வணக்கம் தோழர்களே, நான் மதியழகன். மாட மாளிகை, கடற்கரை ஓரம், ஆடம்பர பங்களா, ஆடுகள், மாடுகள், முயல்கள், நாய்கள் என சகல வசதியோடு ஒரு குட்டி பண்ணையார் வசதியோடு தற்போது வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சீமான் பத்து ஆண்டுகளுக்கு முன்பு சுடுகாட்டில் படுத்து கிடந்தேன் என்று சொன்னான். ஏழைகளாகவும் பஞ்சம் பராரைகளாகவும் கல்வியே இல்லாதவர்கள் தன் வாழ்க்கையில் வெற்றி பெற்ற கதைகளை நாம் படித்திருப்போம், நாம் கண் முன்னால் பார்த்திருப்போம். சினிமா துறைக்கு வந்தவன் ஒரே ஒரு படத்தை தவிர அவன் படம் எதுவும் வெற்றி பெறவில்லை. அவன் எழுதிய கதைகள் எதுவும் வெற்றி பெறவில்லை. ஆனால் ஊரெல்லாம் ஒரு கதை சொல்ல ஆரம்பித்தான், அது தேசிய தலைவரை பற்றி. அந்த பொய்யான கதைகளை நம்ப வைப்பதற்கு அரசியலின் உச்சகட்ட அதிகார மையங்கள் அவன் பின்னால் இயங்குவதாக சிந்தனைக்குரிய தோழர்கள் அத்தனை பேரும் முன்வைத்தார்கள். அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு வரைக்கும் அவனை கைது பண்ண முடியல. ஏன் கைது பண்ண முடியவில்லை என்பது அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அவன் யார் என்றும் எங்களுக்கு தெரியும். பல முறை நாங்கள் இந்த காணொலியிலே சொல்லி இருக்கிறோம், அவனை இயக்குவது யார், அவன் பின்னணியில் இருப்பது யார் என்று. தற்போது தந்தை பெரியார் மீது சொல்லப்பட்ட பழியினருக்கு பிறகு ஒரு இரண்டு காணொலிகளுக்கு முன்னால், ஒரு மூன்று காணொலிக்கு முன்னால் நான் சொல்லியிருக்கிறேன், நீ எதை விதைக்கிறாயோ அதை நீ அறுவடை செய்வாய். அதுதான் இன்னைக்கு நீ பெரியார் மேல் நீ வந்து பெரும் பழியை இந்த இனத்தை, இந்த மக்களை, இந்த மொழியை, இந்த நிலத்தை மேம்படுத்துவதற்கு காலமெல்லாம் உழைத்த ஒரு பெரும் போராளியை வாயில் சொல்ல முடியாத கொச்சை வார்த்தைகளால் நீ பேசியதன் விளைவு அதுதான். உன்னை வந்து அரசியல் அதிகாரம் எதுவும் தொடவில்லை. விஜயலட்சுமி வழக்கில் இன்று நீ கைது செய்யப்படக்கூடிய நிலைமையில் உருவாக்கியது திமுக அரசாங்கமோ பெரியாரிய கோட்பாட்டாளர்களோ கிடையாது. விஜயலட்சுமி மீது பதினோரு ஆண்டுகளுக்கு பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்னால் நீ போட்ட வழக்கை ரத்து செய்ய கோரி நீதான் நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறாய். அதுதான் உன் மேல விழுந்திருக்குது. ரத்து செய்யுங்க நீ சொன்ன, முடியாதுன்னு சொன்னாங்க. ரத்து செய்யன்னு சொன்னதுக்கு உனக்கு ஆலோசனை சொன்னவர்கள் எவர்களோ அவர்கள் இப்பொழுது உன் தலை மீது கத்தி வந்து தொங்குவதற்கே காரணமாக இருந்திருக்கிறார்கள் என்றால் நீ செய்த செயலின் பயன் இது. உனக்கு கேஸை யாராவது இப்போ தூசி தட்டி எடுத்தாங்களா? உன் கேஸை யாராவது இப்போ வழக்கு போட்டு அவன் மேல நீதிமன்றத்தில் வந்து ட்ரையல் கொண்டு வரணும்னு சொல்லி யாரும் கேட்டாங்களா? யாரும் கேட்காமல் இருக்கும்போது யார் சொல்லி எந்த முகாந்திரத்தின் அடிப்படையில் உயர் நீதிமன்றத்தை அணுகி கேட்டாய்? பாலியல் வழக்கினை அந்த பெண்ணே நினைத்தாலும் தள்ளுபடி செய்ய முடியாது அப்படின்னு சொன்னதோடு இல்லாம அப்படியே இந்த வழக்கை ஒரு மாத காலத்திற்குள் இதை முடிவுக்கு கொண்டு வரணும்னாரு. ஒன்றரை மாத காலம். இது சில எடுத்துக்காட்டு வழக்குகள்லாம் இருக்கிறது.
ஜீவஜோதி கொலை வழக்கு, ஜீவஜோதி கொலை வழக்கில் அதன் உச்சபட்ச அதிக அதிகார மையங்களை கையில் வைத்துக் கொண்டு அந்த முதலாளி செஞ்ச வேலை யாரு? நம்ம சரவணபவன் ஓனர் செஞ்ச வேலை. அவன் நேரம் உயிரோட இருந்திருக்கலாம். அவன் செஞ்ச பெரிய தப்பு, காசு கொடுத்தால் அதிகார மையத்தை எப்படி வேணாலும் வளைத்து விடலாம் என்று நினைத்து தனக்கு கிடைத்த ஆயுள் தண்டனையை ரத்து செய்ய கோரி ஒரு ரிட் மனு தாக்கல் பண்ணாப்ல. அதுதான் அவன் சாவுக்கே காரணமாக இருந்தது. உடனடியாக நீதிமன்றம் இந்த வழக்கை பார்த்துவிட்டு நீதிபதி சொன்னார், மனச்சாட்சி உள்ள மனிதர்கள் இந்த நாட்டில் வாழுகிறார்கள் என்பதற்கு இது ஒரு சாட்சியான வழக்கு. இது சீமானுக்கும் பொருந்தும், அதைத்தான் சொல்லுகிறேன். அப்போ என்ன செய்யறாரு அவரு? செல்வ கணேசபதி அந்த வழக்கு உள்ள கொண்டு போன உடனே இவனுக்கு உடனடியாக தண்டனை நிறைவேற்றுங்கள், பணத்தை வைத்து தன்னுடைய அதிகாரத்தை வைத்து சாதாரண குடும்பத்து வீட்டு பெண்களை எல்லாம் நாசப்படுத்துவதை தன் வேலையாக வைத்திருக்கிறான். இவனுக்கு நியமிக்கப்பட்ட தண்டனையை இம்மிடியட்டா பண்ணுங்கன்னா நாலே மாசத்துல செத்து வெளியில வந்தான். அவன் சாவுக்கு அவன் தான் காரணம். அதை ஆன்மீகவாதிகளின் அடிப்படையில் சொல்ல போனால் கர்மா. அந்த கர்மா தான் கத்தியாக மாறினது. உச்ச நீதிமன்றம் போ, உன்னை விடுவித்துருவாங்கன்னு சொல்லிட்டு சீமானே நீயும் இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் போயிருக்கிறார். உன்னுடைய முதலாளிகள் அங்கு இருக்கலாம், என்ன வேணாலும் நடக்கலாம், இந்த விசாரணையை இப்போதைக்கு விசாரிக்க கூடாது என்று சொல்லலாம். அது இபிஎஸ்க்கும் ஓபிஎஸ்க்கும் என்ன மாதிரி நிலை கொடுத்ததோ அந்த நிலையில் தான் உன்னையும் வந்து லாக் பண்ணுவாங்க. எப்படி சங்கிகளின் கூடாரத்தில் இருக்கக்கூடிய நடிகர் விஜய் விஷால் கட்சி ஆரம்பிக்க வந்து ஓடுனது, ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிக்க வச்சு ஓடுனது, இப்பொழுது வந்து பேக்கப் பண்ணி மாட்டி இருக்கிறது. நீ சங்கி என்றால் செருப்பை காட்டிய தூக்கி காட்டிய அயோக்கியன், சங்கி என்றால் தோழன் என்று ரஜினிகாந்தை பார்த்து சொல்லிவிட்டு நீ வந்த. ஆனா கூட போனது ஆர் எஸ் எஸ் காரன். நீ யார் பலத்தில் இருந்தா நீ வெற்றி பெறலாம் என்பது உண்டு. காசி ஆனந்தன் ஒரு கவிதை வரியிலே சொல்லுவார், என்ன தெரியுமா தோழர்களே? உன் சிறகுகளில் நான் எப்படி பறப்பது என்று கேட்பார். உன் கனவுகளில் நான் எப்படி மிதப்பது என்று கேட்பார். என் சுதந்திரத்தை நீ எப்படி பெற்றுக் கொடுப்பாய் என்று கேட்டார். அது சுதந்திரத்திற்காக பாடிய பாட்டு. அதில் இருக்கக்கூடிய அர்த்தத்தை பார்த்தா தெரியும். உன் சிறகுகளில் நான் எப்படி பறப்பது? முடியாது, நீ தான் பறக்க முடியும். அந்த உண்மை தெரிந்ததால் கவிஞன் அந்த வார்த்தையை சொன்னான். சீமானுக்கு இந்த இடத்தை நான் போட்டு காட்டுகிறேன். உன் தகுதி உன் திறமை அடிப்படையில் நீ அரசியல் செய்தாய், நீ நிலைத்து நிற்பாய். நீ அடுத்தவனுக்காக கத்தி அடுத்தவன் பேசுவ முடியாத ஒரு கருத்தை நீ பேசி அதனோட கூலியை வாங்குவதற்கு நிலை இருக்கிறது தான் இப்ப வந்து உனக்கு வந்து சேர்ந்துருக்கு. உன் பின்னாடி யாரும் இருக்க மாட்டாங்க.
எல்லா இடங்களிலும் மனச்சாட்சி உள்ள ஒருவன் இருப்பான். அவன்தான் இந்த பூமியை உயிர்ப்பிப்பதற்கு காரணமாகவும் இருப்பான். எல்லா இடங்களிலும் நீக்கமற நடந்திருக்கும். அது ஹிட்லர் தொடங்கி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நடந்தது. டேய், இந்த இந்தியாவில் சுதந்திரம் வாங்கி கொடுத்த காந்தியை இரண்டு மாதம் கூட உயிரோடு வைத்திருக்காத கொள்ளைக்கார கும்பல், கொலகார கூட்டம் இங்கே இருக்கக்கூடியது. இந்திய தேசத்தை ஒருங்கிணைத்த தலைவனையே கொன்று குவித்த நாடு இது. உன்னை விட்டு விடுமா? கூலிக்கு பேசுபவங்களை உன்னை விட்டு விடுமா? கூலிக்காக பேசி காசை வாங்கி கொண்டு பகட்டு வாழ்வை வாழ்ந்தவன் வரலாற்றில் இலிசாவிற்கு செத்திருக்கிறான் என்பதுதான் வரலாறு. இன்னைக்கு உன் பொண்டாட்டி என்ன சொல்றா? ஐ ஆம் சாரி அப்படிங்கிறா. நீ என்ன கட்சி நடத்துற? தமிழ் தேசிய கட்சி நடத்துறேன்னு சொல்ற. ஆனா இதுக்கு முன்னாடி என்ன சொன்ன? நீ இங்கிலீஷ்ல பேசுனா உங்க ஆத்தா வெள்ளக்காரனுக்கு படுத்தான்னு கேட்க. நான் கேட்கிறேன் இப்போ இந்த காணொலியில் பேசக்கூடாத வார்த்தை நான் சொல்றேன். உன் பொண்டாட்டி வெள்ளக்காரனுக்கு பிறந்தாளா? இல்ல இப்போன்னா உன் பொண்டாட்டி வெள்ளக்காரன் கூட தான் இருக்காளா? இதை கேட்க துப்புள்ள உனக்கு. பூ நாயே. மேடைகளில் என்ன பேச்சு பேசினா உன் முன்னாடி உட்கார்க்கக்கூடிய தோழர்களை பார்த்து இங்கிலீஷ்ல பேசினா உங்க ஆத்தா வெள்ளக்காரனுக்கு கூட படுத்திருக்கேன்னு சொன்னவே தானே நீ. இப்போ உன் பொண்டாட்டி என்ன சொல்ல போற? காவல்துறை அதிகாரிகளிடம் சாரி சார் சாரி சார்ன்ட்டு போறோம். பேர் இனிஷியல் கேட்டா பேர் இனிஷியல்ல ஏபிசிடியில் ஏதாவது ஒரு எழுத்து அப்பா பேரை சொல்லிட்டா உங்க ஆத்தா வெள்ளக்காரன் படுத்தானான்னு கேட்பேன். இப்ப கேட்கேன்டா நான், உன் பொண்டாட்டி வெள்ளக்காரனை தான் வச்சிருக்கிறாளா? இப்படி கேட்டா உனக்கு எவ்வளவு வலிக்கு இல்லையா? இப்படித்தானே இருந்திருக்கிறோம். மேடை கடைக்கு நாலு பேர் கை தட்டுறான்னா என்ன வேணாலும் பேசிடலாம்னு சொல்லி பேசிவிடக்கூடாது. அதோட விளைவு தான் நீ இப்ப ரெண்டாவது உன்னுடைய. மூணாவது, நீ இருக்கக்கூடிய அதிகாரத்தில், நீ இருக்கக்கூடிய திமிரில் இருக்கக்கூடிய ஒட்டின கோர்ட்டோட ஆர்டர் நகலை நீ பிரிச்சுட்ட. இதுக்கு சாட்டை சேனல்ல உட்காந்துக்கிட்டு சொல்றான், நாங்க கிழிக்காம எப்படி படிக்கிறது நீ சுவரில் ஒட்டினா அப்படின்னு. இதெல்லாம் ரொம்ப முட்டாள்கள் நினப்பு இல்லையா? ஏண்டா அவன் எப்படி கிழிக்காங்கிறத வீடியோ எடுத்து வச்சிருக்கிறான், கிழிச்சு கீழே தூக்கி போடுறான். படிக்கிறவன் என்ன செய்வான்? அறிவு இல்லைப்பா. அதோட விளைவு என்ன செய்யுது? உன் வீட்டுக்கு வாட்ச்மேனா இருந்தவன் துப்பாக்கியோட arrest செஞ்சு உள்ள இருக்கிறான். உனக்காக கிழிச்சவன் ஜெயிலில் உள்ள இருக்கான். நீ என்ன புடுங்கிக்கிட்டா இருக்கிற? நீ கட்சியை நாங்கள் திடப்படுத்துவதற்காக நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் போய்கொண்டிருக்க எனக்கு நேரம் இல்லை. உன் கட்சியில இருந்து இன்னைக்கு ஒரு மாவட்ட செயலர் வெளியே போயிருக்கிறான், இன்னைக்கு ஒரு தலைமை நிர்வாகி வெளியே போயிருக்கிறான். நீ யார்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்கிற? நான் மீண்டும் சொல்லுகிறேன், உண்மையான போராளி என்பவர்கள், உண்மையாக போராட்ட களத்தில் நின்றவர்கள், தலைவர் வைகோவை போல, தந்தை பெரியாரை போல, பேரறிஞர் அண்ணாவை போல, தமிழ் தேசிய உண்மையான தலைவர்கள் பல நெடுமாறனை போல, கொளத்தூர் மணியைப் போல, கோவை ராமகிருஷ்ணனை போல எத்தனை பேர் வாலண்டரா ஜெயிலுக்கு போவாங்க. ஆனால் உன்னை போல மபொசி, ஆதித்தனார், நீ உட்பட கால் நக்கிற வேலையை உன்னோட ஆள் வேலை பண்ணுவாங்க. அந்த அடிப்படையில் நீ தமிழ்நாட்டை விட்டு நான் சுத்த போறேன் சுத்த, நீ எங்கேயும் போ, கோர்ட்டுக்கு கூப்பிட்ட நல்லா போகணும்ல, அதுதானே ஆண்மை. நீ அதுக்கு போகாம நீ வந்து காரணம் சொல்றதுக்காக நீ போய்கிட்டு இருக்கேன்னா காவல்துறை கோர்ட் உன் பின்னாடியே வந்துகிட்டு இருக்குமா? ஆறு வாரத்துல கேஸை முடிக்க சொல்லியிருக்கிறான். நேற்று பெங்களூர் போய் விசாரிச்சுட்டு வந்துட்டான். விஜயலட்சுமி என்ன சொன்னாங்கிறத குறுக்கு விசாரணைக்கு உனக்கு கூப்பிட்டா, நீ கட்சி வேலையை பார்க்கணுன்னா போலீஸ் வந்து உனக்கு காவல் வேலையை பார்ப்பா, அவங்க வேலையை பார்க்க வேண்டாமா? விஜயலட்சுமி விசாரிச்சா உன்னை கூப்பிட்டு அதை ஈக்குவல் பண்ணணும்ல, சரி தவிர கேட்டு அவங்க சப்மிட் பண்ணணும் இல்லையா? நீ கட்சி வேலை பார்க்க, அவங்க போலீஸ் வேலை கேட்பாங்க. அப்போ போலீஸ் வேலைக்கு பார்க்கணும்னா நீ அவங்க கிட்ட வந்து உட்காரணும்ல. அதுக்கு வராம பொண்டாட்டியை ரோட்டில் விட்டுட்டு நீ ஆளை வச்சு கிளிக்க விட்டுக்கிட்டு பரதேசி பயிலை சுடுகாட்டில் படுத்திருக்கிறேன்னு சொன்னு எப்படா கடற்கரைக்கு உனக்கு அங்கே வீடு வரும்? அஞ்சு லட்சம் ரூபா வாடகை உனக்கு ஒட்டுமொத்த உன்னுடைய உயிர்காக்கும் அந்த உயிரினங்களுக்கும் சேர்த்து நீ கொடுக்கணும்னு சொல்றதெல்லாம் எப்படி உனக்கு வரும்? சீமான், உன்னை போல ஆயிரம் பேரை தமிழ்நாடு பார்த்து விட்டது. செல்வ சீமானாக பிறந்த வ உ சி ரோட்ல சீமண்ணை வித்து தன்னுடைய வயிற்று பிழைப்பை பிழைத்து செத்த தேச தலைவர்களும் உண்டு. ஆனா நீ வ உ சியை பேசுற, தேவரை பேசுற, வ உ சியை பாரதியாரை பேசுற, நீ எல்லாத்தையும் பேசுறவே. ஆனா நம்ம எப்படி இருக்கோங்கிறத அவர்களைப் போல வாழ்க்கை வாழுகிறோமான்னு நீ பார்க்கணும். பெத்த ஆத்தால நூறு நாள் வேலைக்கு அனுப்பிவிட்ட அயோக்கிய கும்பல் தான் நீ. கேட்டா கூட்டு போயிடுவாங்களா? இதை பேர் பதியாம ரெக்கார்டில் ரிஜிஸ்டர் பண்ணாம எப்படி நூறு நாள் வேலை திட்டத்துக்கு போக முடியும்? ஒரு ஆள் போக முடியுமா? கேட்கிறவெல்லாம் முட்டா பையன் நினச்சிக்கிட்டு உன்ன மாதிரி மேடைக்கு எதிராக உட்காந்து ஒன்றும் தெரியாத சின்ன பையங்களை விட்டு கைதட்டி வேடிக்கை பார்க்குறவன மாதிரி நீ பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிற. ஒன்னெல்லாம் காணொலிகள்லாம் டெய்லி வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, பேட்டி எடுக்கிறாங்கிறத நீ நினச்சிக்கிட்டு இருக்க. பிளட்டி ராஸ்கல், ஒரு விஷயத்தை நீ தெரிஞ்சுக்கோ, அவங்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட், எங்களுக்கு வந்து நீ ஒரு என்டர்டைன்மெண்ட் தான், கண்டென்ட் கிரியேட்டர் தான் நீ, வேற ஒன்றுமே கிடையாது. நீ பேசுகிற வார்த்தையை வரலாற்றில் நீ நடத்துகிற ஒரு அறிக்கையில் கூட குறிப்பிட முடியாது என்பதை நீ புரிந்து கொள். வரலாறு உனக்கான தண்டனையை கண்டிப்பாக உறுதி செய்யும். நீ எத்தனை பேர்னாலும் நீ விடுபட்டு வெளியே போய்விடலாம். உன்னை காப்பதற்கும் ஒரு நாள் நீ திருந்தி வந்தால் தந்தை பெரியாரின் பேரறிஞர் அண்ணாவின் தோழர்கள் தான் அந்த களத்தில் நிற்பார்கள் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் தோழர்கள்.